Actress Nayanthara மேரேஜுக்கு அப்புறமா பல படங்களில் நடிச்சிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு தன்னோட குழந்தைகள், கணவர் அப்படின்னு குடும்பத்தோட தான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண விருப்பப்படுவாங்களாமா. nayanthara and vignesh shivan இவங்க ரெண்டு பேருமே அடிக்கடி ஃபாரின் ட்ரிப் போயிட்டு வந்துட்டு இருந்த நிலையில இப்போ சமீப காலமாக குழந்தைகள் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க அப்படிங்கிறனால எங்கே போனாலும் அவங்களையும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. nayanthara kids பற்றின வீடியோ எல்லாமே சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. இந்த நிலையில தன்னோட குழந்தைகள் பக்கத்தில் அன்னோன் பர்சன் யார் வந்தாலும் செம்மையாக கோவப்பட்டு திட்டி விட்டுறாங்க. அந்த வகையில் ரீசண்டாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நயன்தாரா குடியிருக்க ஃப்ளாட்டில் தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. மேலும் அங்கே இருக்க மற்ற குடியிருப்பு வாசிகள் கூடயும் நயன்தாராவுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்காமா. நயன்தாரா சென்னையில் ப்ரைவேட்டாக ஒரு ஃப்ளாட் எடுத்து தங்கியிருக்காங்க அப்படின்னும் தன்னோட குழந்தைங்கள அங்கே தான் வச்சு பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் பலருக்குமே தெரியும். இந்த நிலையில நயன்தாரா தனக்கு கிடைக்கிற டைம்ல பேபிஸ் எடுத்துட்டு போயிட்டு ஸ்விம்மிங் பூல்ல விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அப்போ பக்கத்து ஃபிளாட்டை சேர்ந்த சில பசங்க அங்க விளையாடுறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ போட்டோஸ் வீடியோஸ்னு எடுத்து செம ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்ப நயன்தாரா பேபிஸ் கூட விளையாடுறத பார்த்துட்டு அதையும் போட்டோஸ் வீடியோஸ் எடுத்திருக்காங்க. அதை பார்த்தா நயன்தாரா செம்மையா கோவப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து அந்த பசங்க கையில இருந்து ஃபோனை வாங்கி எல்லா பிக்சர் வீடியோஸையும் டெலிட்டும் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வார்ன் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் அந்த ஃப்ளாட்டை சுற்றி இருக்கவங்களால இப்போ வைரலாக பேசப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் நயன்தாரா தன்னோட குழந்தைங்கள ரொம்ப ப்ரைவசியாக வச்சுருக்கணும் அப்படின்னும் பக்கத்து ஃப்ளாட்டில் இருந்தாலும் தன்னோட பேபிஸை யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கரெக்டாக இருப்பாங்களாமா. இந்த நிலையில நயன்தாரா பண்ண இந்த விஷயம் பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க ஃப்ளாட்டில் இருக்க எல்லாருமே இந்த விஷயத்தை தான் தொடர்ந்து பேசிட்டு வராங்க.